என்ன செய்ய போகிறோம்னா ஊடா மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். ஊடா மீனை வாங்கி ஒரு கிலோ வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கலாங்கிறத சிம்பிளான முறையில் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னரில் தான் வைக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு மீடியமான தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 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 பத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். குழம்புக்கு தோலோட ஒரு பூண்டு எடுத்துருக்கேன். இதை தோலை எடுக்காமல் நசுக்கி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்து இடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா வெங்காயம் செவுக்காக வதங்கணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவுக்காக வதங்கினா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். போட்டு தான் நான் வெங்க போகிறேன். ஒரு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். இந்த வெறும் மிளகாத்தூள் போட வேணாம், அது வேறு மிளகாத்தூள். இப்போ ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 50 கிராம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், இந்த மிளகாத்தூள் தான் இந்த குழம்புல சேர்க்க போகிறேன். 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்ட உடனே நம்ம இந்த குழம்பு அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 1/4 மணி நேரம் கொதிச்சிடுச்சு. எப்படி சுண்டி இருக்கான்னு பாருங்கள். குழம்பு நல்லா சுண்டி இருக்கு. இப்போ நான் கட் பண்ணி வச்ச மாங்காவை இப்போ அதில் போட்டுக்கலாம். மாங்காய் போட்ட உடனே மீனையும் போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மீன் குழம்பு.
உண்மையிலேயே ஊடா மீன் குழம்பு நல்லாயிருக்கு. மீன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீன், சூடாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பை.